வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி கிடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சாரோர் தமக்கு. ஆஸ்ட்ரோ பாலமுருகன் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். இந்த பதிவில் சனி பகவானும் கேது பகவானும் இணைந்து ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த பாவத்தில் இருந்தாலும் அது என்ன வகையான பலன்களை தரும் என்று இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். ஒருவருடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தில் சனியும் கேதுவும் அமைந்திருந்தாலே நமக்கு எல்லாருக்குமே ஒரு பயம் வந்துவிடும். ஒரு சில ஜோதிடர்கள் இந்த சனி கேது இணைவை சந்நியாச யோக அமைப்பு என்று சொல்லிவிடுகிறார்கள். அதாவது சனி பகவான் கர்மகாரகர், ஆயுள்காரகன். ஒருவருடைய ஜாதகத்தில் ஜனனம் முதல் மரணம் வரை சனி பகவானின் ஆதிக்கம்தான் தொடரும். சனி பகவானின் காரகம் என்னவென்று பார்த்தால், அதாவது தொழிலை நிர்ணயிக்கக்கூடியவர் சனி பகவான் தான். இரண்டு ஆதிபத்திய வீடுகளுக்கு சொந்தக்காரர். மகரம் மற்றும் கும்பம் ஆகிய இரண்டு வீடுகளுக்கும் அவர்தான் ஆதிபத்தியக்காரர். தொழில் மற்றும் உத்தியோகம், அதன் மூலம் கிடைக்கக்கூடிய லாப நஷ்டங்களுக்கு அவர்தான் காரகம். நாம் நன்மை செய்தால் நன்மை பலனாகவும், தீமை செய்தால் தீமை பலனாகவும் தருபவர். இதற்காக தான் நன்மை செய்யாமல் இருந்தாலும் பரவாயில்லை, மற்றவர்களுக்கு கெடுதல் செய்யாமல் இருப்பது நல்லது என்று பெரியவர்கள் சொல்வார்கள். யாரையும் எளிதாக எய்திவிடலாம், அதாவது ஏமாற்றி விடலாம். ஆனால் இந்த சனி பகவானிடம் அதெல்லாம் செல்லுபடியாகாது. சனி பகவான் நீதிமான். சனி பகவான் ஒரு மந்த கிரகம், மெதுவாக பலன் தரக்கூடியவர். வருடகிரகங்களில் இரண்டரை ஆண்டுக்கு ஒரு முறை தான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு மாறுவார். கருப்பு நிறத்திற்கு சொந்தக்காரர். அதாவது நீச்ச வேலைகளுக்கு கீழ்மட்ட வேலைகளை செய்யக்கூடியவர்கள் எல்லாம் இந்த சனி பகவான் ஆதிக்கத்தில் நிறைந்தவர்கள். சாராயம், பெட்ரோல், மது, நாற்றம், கழிவுகள், அடிபணிந்து செய்யக்கூடிய வேலைகள், ஏமாற்றுதல், பொறாமை குணம், நயவஞ்சகம், புறம் பேசுதல், சுமை தூக்குபவர்கள், வண்டி இழுப்பவர்கள், இரவு நேரம் வேலை செய்யக்கூடியவர்கள், இவர்களுக்கு எல்லாம் சனி பகவான் தான் காரகம் வகிக்கிறார்கள். அதே போல் ஆன்மீகம், ஜோதிட புலமை, மர வேலை செய்பவர்கள், மிகப்பெரிய தொழிலதிபர்கள், ஆயிரம் பேருக்கு வேலை கொடுப்பவர்கள், பர்னிச்சர், அதாவது மெ பெட்ரோல் பங்கு, உணவில் பயன்படுத்தக்கூடிய ஆயில், கெமிக்கல், ரசாயனம் சார்ந்த தொழில்களுக்கெல்லாம் இந்த சனி பகவான் காரம் வகிக்கிறார். இந்த சனி பகவான் எப்படி பலன் தரப்போகிறார் என்று கணிப்பதற்கு மிகப்பெரிய ஞானம் வேண்டும். கொடுப்பதும் அவரே, அதனை கெடுப்பதும் அவரே. கொடுக்கும்போது அளவில்லாமல் கொடுப்பார். அதே போல் கெடுக்கும்போது முழுவதும், அதாவது நம்ம உட உடலை தவிர நம்மிடம் உள்ள அனைத்தையும் எடுத்து விடுவார். அப்பேற்பட்ட சனி பகவான் கேது என்கிற ஞானகாரருடன் இணைந்தால் அவர் எப்படிப்பட்ட பலன்களை தருவார் என்று பார்த்தால், கேது பகவான் ஞானத்தை தருவார், ஞானக்காரகன், மோட்சக்காரகன். ராகு பகவான் கொடுப்பார் என்றால் கேது பகவான் கெடுப்பார். ராகு பகவான் தந்தை வழி முன்னோரை குறித்தால் கேது பகவான் தாய் வழி முன்னோர்களை குறிப்பார். கேது பகவானுக்கு அதிபதியாக வருபவர் விநாயகப் பெருமான். அதே போல் பற்றற்ற நிலை, எதிலும் பற்றற்று காணப்படுவது, சந்நியாசம், விரக்தி, தற்கொலை எண்ணம், கிழிந்த உடை அணிவது, சதா தெருவில் எப்பொழுதும் திரிந்து கொண்டிருப்பது, சித்த பிரமை பிடித்தது போல் இருப்பது, பைத்தியம். இது மட்டுமல்ல, ஞானி என்றால் விஞ்ஞானமும் அவர்தான் காரணம். துப்பு துலக்கி ஆராயும் ஆற்றல், பிரபஞ்ச ஆற்றலை பெறும் சக்தி, மறைமுகமான கலையை அறிதல், யோகா, தியானம், அஷ்டசித்திகத்திலே அறிந்து குண்டலினி சக்தி பெறுதல், மருத்துவர், வாக்கு பலிதம், ஜோதிடம் இவற்றுக்கெல்லாம் கேதுவினுடைய தயவு இருந்தால் மட்டுமே முழுமை பெற முடியும். கேதுவிற்கும் ராகுவிற்கும் சொந்த வீடுகள் கிடையாது. இரு இருவருக்குமே இடத்தின் பலனை தான் செய்வார்கள். அதாவது சேரும் கிரகங்களுடைய பலனை அபகரித்து உள்வாங்கி பிரதிபலிக்கக்கூடிய நிழல் கிரகங்களில் மிகவும் வலிமை பெற்றவர்கள். இவர்கள் ஒன்றரை ஆண்டு காலம் தங்கி பலன் தருவர்கள், பலன் தரக்கூடியவர்கள். அப்பேற்பட்ட கிரக அமைவில் இருக்கும் கேதுவும் அதனுடைய சனி பகவானும் இணைந்தால் இவர்கள் இணைந்து எப்படிப்பட்ட பலன்கள் தருவார்கள் என்றால், சந்நியாச வாழ்க்கை தருவார்களா? சந்நியாசம் என்பது இரு கிரக இணைவை மட்டும் பார்ப்பதில்லை. சந்திரன் புதன் மனோகாரகன் சம்பந்தப்பட்டிருந்தால் ஒருவேளை குடும்பம் ஏற்பட்டு பிறகு விரக்தி நிலையில் குடும்பத்தை விட்டு பிரிந்து சந்நியாசம் பெறலாம். ஒரு கிரகம் தனியாக இருப்பதை விட கிரகம் இணைந்து செயல்பட்டால் தான் பலன் பிரதிபலிக்கும். சனி கேது இணைவு என்பது ஒரு கட்டத்தில் முப்பது டிகிரி என்றால் அதன் அமைப்பு ஆறு டிகிரிக்குள் இருந்தால் மட்டுமே இணைவாகும். பெரும்பாலான ஜோதிடர்கள் சுமாராக ஜாதக கட்டத்தில் சனி கேது ஒரு கட்டத்தில் இருந்தாலே அது இணைவு என்று சொல்கிறார்கள். இரண்டு கிரகங்களும் ஆறு டிகிரி நெருக்கமாக இணைந்தாலே அதனுடைய பாவத்துவங்கள் பாதிக்கப்பட்டு அதனுடைய விளைவு அதிகமாக இருக்கும். அதே போல் சனி பகவான் சுய நட்சத்திரத்தில் இருக்கும்போது சுயமான சுபத்துவத்துடனும் மற்ற கிரகசாரத்தில் இருக்கும்போது வேறு விதமாக இருக்கும். அதே போல் கேது பகவானும் தன்னுடைய சுயசாரத்தில் இருந்தால் மட்டுமே கேதுவுடைய பலன்கள் யாவும் முழுமையாக பிரதிபலிக்கும். சனி நமது கர்மாவை குறிக்கக்கூடியது. அதனை அனுபவிக்க பிறந்த ஜாதகர் கேது. ஞானத்தை மோட்சத்தை தருவது இரண்டும் இணையும் போது முன் ஜென்மத்தில் விட்டுவிட்ட பந்தங்களெல்லாம் இந்த ஜென்மத்தில் ஜாதகர் அனுபவிப்பார் என்று அர்த்தம். இந்த இணைவு உள்ளவர்களை தெய்வம் அவர்களை தேடி வரும் என்று சொல்வார். அதாவது தெய்வங்களை தேடி போக வேண்டாம். போன ஜென்மத்தில் இறை வழிபாடு இல்லாமல் இருப்பது, அடுத்தவர்களை நிந்திப்பது, கெடுதல் செய்வது, சாப்பிடும்போது சாப்பிடுபவர்களை தடுப்பது, தட்டிவிடுவது, குருவை நிந்திப்பது, மதிக்காமல் இருப்பது, தாய் தந்தைகளை கடுமையாக கொடுமைப்படுத்துவது, சகோதரனை அடிமைப்படுத்துவது, குழந்தைகளுக்கு கடும் தண்டனை கொடுப்பது, குழந்தைகளை கள்ளிப்பால் வைத்து கொடுமை செய் அதாவது கொலை செய்வது, பணத்திற்காக அடுத்தவர்களை சம்பந்தமில்லாதவரை கொலை செய்வது, கோயில் சொத்துக்களை அபகரிப்பது, மற்றவருடைய மனைவியை கரம் பிடிப்பது, இது போன்ற இன்னும் நிறைய தவறுகளை தெரிந்தும் தெரியாமலும் செய்திருப்பவர்களுக்கெல்லாம் இந்த ஜென்மத்தின் பயண இந்த ஜென்மத்தில் இந்த சனி கேது இணைவு ஒரு பாவகத்தில் அமர்ந்து அதன் அதற்குண்டான கடமைகளை செய்து முடித்தாக வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய நிபந்தனை. இந்த சனி கேது இணைவு ஒருவருக்கு லக்னத்தில் இருந்தால் ஜாதகர் எப்பொழுதும் தேடல் மனப்பான்மையுடன் இருப்பார். எதிலும் தேடல் அதிகமாக இருக்கும், விரக்தி மனப்பான்மை இருக்கும், எதிலும் சலிப்பாக பேசுவார், வாழ்க்கையே வேண்டாம் என்று இருப்பார்கள். தாமதமாக அவருடைய அவருடைய வாழ்க்கையில் எல்லாமே தாமதமாக கிடைக்கும். அதே லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டில் இருந்தால் தனவரவுகள் இருக்கும், ஆனாலும் அதில் விருப்பம் இல்லாமல் இருப்பார். அவருக்கு வாக்கு பலிதம் இருக்கும், திக்கி திக்கி பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதேபோல் லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தில் இந்த இணைவு இருந்தால் சகோதர உறவில் பகை வரும், சகோதரர் இல்லாத நிலையை தரும், சகோதரருக்காக உழைக்க நேரிடும், வாழ்நாள் முழுவதும் அவருக்காக உழைக்க வேண்டி வரும். முயற்சிகள் செய்து செய்து அதில் விரக்தி அடைந்து அவருக்கு வேதனை உண்டாகும். அடுத்ததாக லக்னத்திற்கு நாலில் இருந்தால் தாயாருக்கு சேவை செய்வது மூலம், தாய் வழி உறவிற்கு உதவி செய்வதன் மூலமும் தனது கர்மாவை கழிக்க நேரிடும். தாய் வழி சொத்துக்களை கேஸ் போட்டு வாதாடி ஜெயிக்க நேரிடும். ஐந்தாம் இடத்தில் இந்த இணைவு இருந்தால் ஆழ் மனதில் ஒரு இணை புரியாத சோகம், புத்திர பாக்கியம் தாமதமாக கிடைக்கும், குழந்தைக்காக ஏங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். ஆறாம் வீட்டில் இந்த இணைவு இருந்தால் அதாவது கடன் உங்களுக்கு எளிதாக கிடைக்கும், வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய யோகமெல்லாம் இருக்கும். ஏழாம் இடத்தில் இந்த இணைவு இருந்தால் காலதாமதமாக திருமணம் நடக்கும், வயது முதிர்ந்த மனைவி அல்லது கணவர் கிடைக்கும், மனவாழ்வில் விரக்தி இருக்கும், எதிலும் பற்றற்ற சூழல் இருக்கும். ஒரு சிலருக்கு திருமணம் செய்து முடித்து வெளிநாடு சென்று வரக்கூடிய வாய்ப்பு எல்லாம் உண்டாகும். இதில் லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் இருந்தால் மறைந்திருக்கும் திறமைகளெல்லாம் அவர்கள் வெளிப்படும். நிறைய அவமானங்களை சந்திக்க நேரிடும். தேவையில்லாமல் வம்பு வழக்கில் சிக்கி சிறைவாசம் செல்லக்கூடிய நேரம் வரும். அடுத்ததாக ஒன்பதாம் இடத்தில் இந்த இணைவு இருந்தால் தந்தையை விட்டு பிரிந்து வாழும் சூழ்நிலை வரும். தந்தையின் சொத்துக்களை அடைய வழக்கு, வம்பு வழக்குகளெல்லாம் போட்டு அதனால் பெரிய சிக்கலை அடைவார்கள். லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் இருந்தால் பல தொழில்கள் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆன்மீகம் சார்ந்த ஒரு துறை இவர்களுக்கு நன்றாக இருக்கும். அடுத்ததாக பதினோராம் இடத்தில் இருந்தால் மூத்த சகோதரர்களிடையே ப பகை ஏற்படும். அதாவது மூத்த சகோதரர்களுக்கு உதவி செய்தல், அவர்களுக்காக வாழ்க்கை தியாகம் செய்தல், இப்படிப்பட்ட பலன்களை தரும். அடுத்ததாக பன்னெண்டாம் இடத்தில் இருந்தால் தூக்கத்தில் எழுந்து நடக்கும் வியாதி இவர்களுக்கு இருக்கும். தாம்பத்திய சுகத்தில் சலிப்பு இருக்கும். மோட்சத்தை நோக்கி பயணங்கள் தொடரும். பாத யாத்திரை செல்தல், தொலைதூர பிரயாணம் பிரயாணம் போன்ற பலன்களெல்லாம் தருவார். எப்படி பார்த்தாலும் இந்த சனிக்கேது இணைவு ஒரு வகையில் ஒரு ஆன்மீக தேடல், அதாவது ஆன்மீகத்தை நாடி செல்பவர்களுக்கு இந்த சனிக்கேது இணைவு துணை புரியும். நன்றி, வணக்கம்.